ஏறக்குறைய 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. ஆனால் நான் இப்போ நடக்கிற மாதிரி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என் பேர் குணபாலன். நான் இந்த கம்பெனியினுடைய வைஸ் பிரசிடெண்ட் அளவுக்கு நான் உயர்ந்திருக்கேன். நான் படித்தது வெறும் பிஏ தான். அப்போல்லாம் ஒரே ஒரு சின்ன ரூம், அந்த ரூமுக்குள்ளே இந்த கெமிக்கல்ஸினுடைய டீட்டெயில்ஸை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு டெலிஃபோனை வச்சுக்கிட்டு ஆரம்பித்த இந்த கம்பெனி. 18 வருஷம் அந்த கம்பெனியில் இருக்கேன். ஒவ்வொரு வளர்ச்சியையும் நான் கூட இருக்கேன். சின்ன சின்ன லெவல்லையாக நான் கூடி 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 இன்றைக்கி நான் வைஸ் பிரசிடெண்ட். இந்த வைஸ் பிரசிடெண்ட் நிறையா இருக்கிறாங்க, அதில் ரொம்ப மோஸ்ட் சீனியர் நான் தான். 28 மாடி சிங்கப்பூரில், அவ்வளோ பெரிய மாடியில் எங்களுடைய வெஸ்ட் கார்ப்ஸ் கார்பரேஷன் இருக்குது. எங்கள்கிட்ட கிடைக்காத பொருளே கிடையாது. என்ன பொருள் வேணாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், என்ன பொருள் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், விற்றுக்கலாம். மல்டி லெவலில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஏறக்குறைய 300 மில்லியன் டேர்ன் ஓவர் எங்களுக்கு. அவ்வளோ தூரம் ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனியில் தான் நான் இன்றைக்கி வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி பெரிய லெவலில் எந்த புது பொருள் வந்தாலும் எங்கள் கம்பெனியில் கிடைக்கும். அந்தளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். எங்களுடைய எம்டி அவர் தான் ஒரு வெள்ளைக்காரர், அவர் இங்கிலாந்து, அவருக்கு அவர் தான் ரிச்சர்ட் கிரிஃபித், அவர் தான் எம்டி. இப்போது ஒரு தடவை இங்கிலாந்துக்கு அவர் போயிருந்தார், என்கிட்ட தான் பொறுப்பை கொடுத்துட்டு போயிருந்தார். திரும்பி அவர் வந்தோடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை, நான் இருந்தால் என்ன செய்வியோ அதை விட சூப்பராக நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னார். ஆனால் அவர் என்கிட்ட மாத்திரம் கிடையாது, பார்க்குற எல்லாத்துட்டையுமே சொல்லுவார். அந்தளவுக்கு என் மேலே அதீதமான நம்பிக்கை வச்சுருந்தார் ரிச்சர்ட் கிரிஃபித். அவர் தான் எம்டி. எனக்கு இங்கே போட்டியாளர்களே கிடையாது. ஏன்னா ரிச்சர்டு வந்து கிரிஃபித் வந்து இப்போது 1 மந்த்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறார். ஸோ ரிட்டையர்ட் ஆகிட்டு 1 மந்த்து ஜாலியாக இங்கிலாந்து போயிட்டு திரும்ப சிங்கப்பூரில் தான் அவர் செட்டில் ஆக போகிறார். அவர் என் மேலே வச்சுருந்த அபரீதமான நம்பிக்கையினால் என்னோட அவர் அடுத்த லெவலில் அவருக்கு அடுத்த நான் தான் அப்படின்னு அவர் முழுசாக நம்பிட்டு இருந்தார். எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எந்த நியூ கமர்ஸ் வந்தாலும் என்னுடைய சக்ஸஸர் அப்படின்னு சொல்லி என்ன தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். நான் ரொம்ப குள்ளம், கொஞ்சம் கருப்பு, ஆனாலும் கூட எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். அவர் அதுக்கு ஒரு பெருசாக நினைக்க மாட்டார். எனக்கு அடுத்த பதவியை அவருக்கு அப்புறம் நான் தான் இருக்கணுன்றதில் அவர் அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருந்தார். இப்போ கூட ஜப்பான் டெலிகேஷன்ஸ் வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் சொன்னார், அவங்களோட இன்ட்ரடியூஸ் பண்ணார். He is my successor அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கை கொடுக்குனாங்க. அப்போ தான் நான் லீயை ஒத்து பார்த்தேன்.
அதுக்கு முன்னாடி கூட லீயை நான் அவ்வளோ தூரம் பார்க்கல. நான் லீ வேறு யாரும் கிடையாது, எங்கள் கம்பெனியில் இருக்கக்கூடிய இன்னொரு வைஸ் பிரசிடென்ட், நான் ரெக்ரூட் பண்ண ஆள். எனக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் கம்பெனிக்கு வந்து உள்ளே வந்தான். ஆக்சுவலாக நான் தான் லீயை ரெக்ரூட் பண்ணேன். ரிச்சர்ட் லீ அப்படின்னு போட்டுக்குவார். இந்த சிங்கப்பூரில் இருக்கிறவங்க பெரும்பாலான சைனீஸ்காரங்க, அவங்கள ஒரு சைனாக்காரர் அவர். அவங்களுடைய வேலையெல்லாம் என்னென்னா, அவங்க என்னமோ ஆங்கிலேயர்கள் மாதிரி இந்த ரிச்சர்ட் மைக்கேல் அப்படின்றத ஒட்டிக்குவாங்க அவங்க பேரோட. அது ஒரு ஸ்டைல் மாதிரி, ஒரு ஃபேஷன் மாதிரி. இங்கே ரிச்சர்ட் மைக்கேல்ன்றது காமனாக இருக்கும். அப்படியே அந்த ரிச்சர்ட் லீ, அப்போ தான் நான் எனக்கு அவர், நான் எப்பயுமே லீயை வந்து நான் போட்டியாளராக நினச்சதே கிடையாது. ஆனால் இந்த ஒரு மாதமாக லீயோட நடவடிக்கையில் நிறைய மாற்றம் இருந்துச்சு. எப்பயுமே பொதுவாக நடக்கக்கூடிய மீட்டிங்லாம் கிரிஃபித் வந்து என்ன தான் முன்னிலைப்படுத்துவார், என்ன தான் எனக்கு அடுத்து இந்த கம்பெனியை பார்க்க போகிறவர் குணபாலன் தான் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப ஒரு சிறு புன்னகையோடு தான் இருப்பான் லீ. ஆனால் இந்த முறை இந்த ஜப்பான் வந்து டெலிகேஷன்ஸ் வந்தப்போ என்னை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அவனுடைய முகம் மாறினதை நான் பார்த்தேன். எனக்கு அது வித்தியாசமாக பட்டது. அதுக்கப்புறம் வெளியில் வர்றோம் நாங்கள், அந்த ஜப்பானிய டெலிகேஷன்ஸ்லாம் போனதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் வர்றப்போ என்னை இருக்க சொன்னார் கிரிஃபித். குணபாலன் கொஞ்சம் இருங்க அப்படின்னாரு. உடனே லீ அவன் ஆரம்பிக்கிறான் கிரிஃபித்திட்ட, சார் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா. கமான் லீ, என்ன அப்படின்னாரு கிரிஃபித். இல்லை, அடுத்தது இவர் தான் சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களே, அது எப்படி? குணபாலன் தான் வருவார்னு சொல்கிறீங்களே உங்களுக்கு அப்புறம், அது எப்படி, யார் எடுத்தது முடிவு அப்படின்னா. ஸோ அது மீட்டிங்கில் குழு 9 பேர் இருக்கும், அவ்வளோ பேரும் சேர்ந்து எடுக்கணும். பட் நான் சொல்லிட்டேனே நோ அப்பீல், நான் சொல்கிறது தான் அவங்களும் சொல்ல போகிறாங்க, ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன மாற்று கருத்து, அவர் தான் வரப்போகிறாரு அப்படின்னாரு. ஏன் அதை நீங்கள் சொல்லக்கூடாது இல்லை சார், அது போர்டு தானே சார் முடிவு எடுக்கணும், போர்டு தானே சார் அனௌன்ஸ் பண்ணணும், நீங்களாக தன்னிச்சையாக சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அவருக்கு ரொம்ப கிரிஃபித்துக்கு காமெடியாகவே நினச்சார். அவருக்கு ரொம்ப ரொம்ப காமெடியாக கேட்டார், லீ நீ என்ன சொல்ல வர, நீனு குணபாலனை விட்டு அவன் வேறு யார் இருக்கா இங்கே எம்டி ஆகிறதுக்கு எனக்கு அப்புறம் அப்படின்னு சொன்னேன். ஏன் நான் இல்லையா அப்படின்னா. அவருக்கு ஒரே சிரிப்பாக வந்துடுச்சு. அவருக்கு கிரிஃபித்துக்கு சிரிச்சுட்டே கேட்டார், ஏய் உனக்கு என்ன ஆச்சு, நீ சின்ன ஆள், நீ இப்போ தான் வந்திருக்க, யங்ஸ்டர், அதுக்கெல்லாம் ஒரு தகுதியான இல்லை சார், நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க பலமுறை, இந்த தலைமுறை, இந்த இளைய தலைமுறைகள் தான் புதுசாக கிரியேட் ஆவாங்க, அவங்கள தான் முன்னிலைப்படுத்தணும் நீங்கள் பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா. சொல்லியிருப்பேன், அது வேறு சுச்சுவேஷனில் சொல்லியிருப்பேன். பட் இங்கே இதை ஆள்றதுக்கு குணபாலன் தான் ஏற்ற ஆள், அவருக்கு தான் எல்லா நுணுக்கங்களும் தெரியும். So he's the best person. அதனால் நீங்கள் அந்த என்ன இருந்தால் நீ விட்டுரு முதல்ல, உன்னுடைய தேவையில்லாத கற்பனைகள்லாம் நீ பேராசைப்படுறதை நிப்பாட்டு நீ முதல்ல அப்படின்னு சொன்னார். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் சொல்ல வேண்டாம் எதையுமே, போர்டு சொல்லட்டும், நான் ஏற்றுக்கிறேன். ஏன் எனக்கு திறமை இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னான். நீ வந்து புதிய ஆள், அவர் வந்து அனுபவம், அந்த அனுபவம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நான் உன்னைய லிஸ்ட்லேயே சேர்த்துக்கலை, நீ அந்த கன்சிடரேஷன்லேயே இல்லை, நீ ஏன் இப்படி ஒரு விபரீதமான உனக்கு ஒரு ஆசை அப்படின்னு சொன்னார். ஆனால் அவன் சாட்டிஸ்ஃபைடு ஆகவே இல்லை. அவர் அவனை கிராஸ் பண்ணி என்கிட்ட வந்தோடனே சொன்னார், இங்கே பாரு அவன் உனக்கு போட்டியாக வரணும்னு நினைக்கிறான், காமெடியாக இல்லை அப்படின்னார் என்கிட்ட கிரிஃபித். நான் சொன்னேன், எனக்கு என்னமோ அப்படி தோணலை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நானும் லீயும் லிஃப்ட்டில் கீழே இறங்கி வந்துட்டு இருந்தோம். அப்போ நான் கேட்டேன், ஏன் நீ இந்த பதவியை விரும்புறியா லீ அப்படின்னு கேட்டேன். அப்படி கிடையாது, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே போர்டில் இருந்தானே வரணும், இண்டிவிஜுவலாக அவர் சொல்கிறார்ல, அது எப்படி அப்படின்றதான் என்னுடைய கேள்வி அப்படின்னு சொன்னான். ஓகேப்பா, இவர் தான் இங்கே பெரிய ஆள், இவர் சொல்லிட்டார்னாலே நோ அப்பீல், இவர் சொன்னால் தான் எல்லோரும் எஸ் சொல்ல போகிறாங்க, அதனால தான் அவர் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொன்னேன் நான் பதிலாக லீக்கு. லீ சொன்னான், அது அப்படிலாம் சொல்ல முடியாது இல்லையா, போர்டு மெம்பர்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஏன் மாறக்கூடாது, ஏன் அவங்க நல்ல வேற ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடாது, இதை ஒரு தன்னிச்சையாக எடுக்கிற முடிவாகிடும்ல அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப அது ஆச்சரியமாக கூட இருந்துச்சு. நான் மெல்ல கேட்டேன், நான் நீ ரொம்ப விரும்புகிறதா இருந்தால் நான் கூட விலகிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். நோ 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 நோ, யாரும் எனக்கு தர்மம்லாம் போட வேணாம், தகுதியும் திறமை இருந்தால் எனக்கு அந்த பதவி வந்துட்டு போகுது, ஏன்னா எந்த தர்மமும் எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து முறையாக இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னான். அப்போது எனக்கு அது ரொம்ப நெருடலாக கூட இருந்தது, ஏன் இவன் இவ்வளோ தூரம் விரும்புகிறானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டு வந்துட்டேன். அப்போ நான் கிரிஃபித்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி அவன் ரொம்ப ஆசைப்படுறான், அவன் வரணும்னு நினைக்கிறான், வரலைன்னா அவன் வந்து போர்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான் அப்படின்னு சொன்னார். கிரிஃபித்திட்ட சொன்னேன். கிரிஃபித் சொன்னார், அவன் கிடக்கிறான் பேராசை பிடிச்சவன், சைனீஸே அப்படி தான் இருப்பாங்க, நீ அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காத, அதை மைண்ட்லேயே வச்சுக்காத, நீ தான் அடுத்த எம்டி, அதில் வந்து மாற்று கருத்துலாம் கிடையாது, எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ரிசைன் பண்ணிடுறேன்னு சொல்கிறான் சார் என்கிட்ட கூட சொன்னான் அவன், நீ உங்களை செலக்ட் பண்ணாங்கன்னா நான் அடுத்த நாளே நான் ரிசைன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் தான் நான் அந்த அவனை ரொம்ப வருத்தப்படுறானேன்னு தான் கேட்டேன், வேணா நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. உடனே நான் அதை கிரிஃபித்தில் சொன்னேன், அவன் ரிசைன் பண்ணிடுவேன்னு சொல்கிறான், தரவாயில்ல போட்டோம், அவன் இல்லைன்னா இன்னொரு ஆள், அதுக்கெல்லாம் நான் பயப்பட முடியாது, நான் பழைய சிங்கம் அப்படின்னு கிரிஃபித் கர்ஜிச்சார். ஸோ ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய ஒய்ஃப் காவேரி அவள்கிட்ட சொன்னேன், எனக்கே இது ரொம்ப ஒரு கில்ட்டியாக இருக்குது, நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை அவன், என் பிள்ளை மாதிரி நான் தான் அவனை இன்டர்வியூ பண்ணி உள்ளே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்து வந்தவன், அவனே எனக்கு எதிராக வந்து எம்டி ஆகணும்னு சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் நான் காவேரிட்ட. காவேரி சொன்னேன், அப்படியா, ஆமாம், எனக்கும் தெரியும் இல்லையே, லீக்குமா அப்படி ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக கேட்டால் காவேரி. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பெருமாள் கோயில் போனோம். அங்கே போய் பெருமாளை சேவிச்சுட்ருக்கப்போ நான் இதுதான் கேட்டேன் பெருமாள்கிட்ட, உண்மையிலே எனக்கு திறமையும் தகுதியும் இருந்தால் எனக்கு தாராளமாக கொடுங்க, இந்த வாய்ப்பை எனக்கு வாங்கி கொடுங்க பெருமாளே, நான் நல்லா செய்வேன். ஒருவேளை எனக்கு கிடைக்காம லீக்கு கிடைச்சிருச்சுன்னா அவன் மேலே வெறுப்பை உமிழக்கூடிய அந்த எண்ணத்தை என்கிட்டருந்து எடுத்துருங்க தயவு செஞ்சு. அவனை ஏற்றுக்கக்கூடிய அகன்ற ஒரு விரிவான மனசை எனக்கு கொடு பெருமாளே அப்படின்னு தான் நான் கேட்டேன். கேட்டுட்டு நான் வழக்கம் போல் வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் ஆஃபீஸ் போனேன். ஆஃபீஸ் போனால் அங்கே எல்லாரும் பரபரப்பாக பேசுகிறாங்க. எங்கள் கம்பெனியில் 1480 ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த டாபிக் தான் ஓடிட்டுருக்கு. அடுத்து யாருக்கு யாருக்கு யாருக்குன்றதான் ஓடிட்டே இருக்குது. லியா குணபாலன் சாரா அப்படின்றதான் பெரிய டாப்பிக்காக டெய்லி உங்களுடைய பேச்சு இதாக தான் இருந்தது. என்னுடைய செக்ரட்டரி பிரியா அவங்க கூட சொன்னாங்க, சார் நீங்கள் தான் சார் வரணும், அவரெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது சார், இந்த பேச்சே எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது சார், ஈவன் சைனீஸ் கூட அவரை ஏற்றுக்க மாட்டாங்க சார். ஏன்னா இந்த சிங்கப்பூர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்னைக்கு இருக்க ஸ்ட்ரென்த்தில் 26 லட்சம் பேர்னால் 20 லட்சம் பேர் சைனீஸ் தான். இருக்கிற பணம் பூரா அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதனால் அவங்களெல்லாம் அவங்க ஈவன் லேடிஸெல்லாம் இருந்தாலும் மதிக்கவே மாட்டார் சார், ரெஸ்பெக்டே இருக்காது சார் அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், ஏம்மா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களை என்னப்பா ஆண் என்ன பெண்ணுன்ற பேதம் எதுக்குமா அப்படின்னு சொன்னேன். சரி என்ன சார் நீங்கள் உங்கள் காலை வரணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கூட பிரியா என்கிட்ட கேட்டாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொன்னேன். இதில் வேறு ஒரு ரூமர்லாம் ஓடிச்சு, கிரிஃபித் வந்து நிறைய பணத்தை வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் சொந்த விஷயத்துக்கு நிறைய கம்பெனியினுடைய இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவரை த்ரெட்டன் பண்ணுறாங்க, அவரை மிரட்டி வழிக்கு கொண்டு வரதுக்கெலாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க, அந்த மாதிரி பேக்ரவுண்டில் வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்லாம் பேசிக்கிறாங்க சார் அப்படின்னாங்க. பிரியா சொன்னான். ஓகே இதெல்லாம் விட்டுருமா, வர்றது வரட்டுமான்னு சொன்னேன். அடுத்து போர்டு மீட்டிங் நடக்குது. இது சம்மந்தமாக தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஒருத்தர் வரல, டோனி வரல. 8 பேர் தான் போர்டு மீட்டிங். போர்டு மீட்டிங் நடக்குது நடக்குது, 8 ஹவர்ஸ் நடக்குது. இது வரைக்கும் போர்டு மீட்டிங் அப்படி நடந்ததே கிடையாது. அவ்வளோ பெரிய மீட்டிங் அவ்வளோ இதாக நடந்து முடிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தா இவனை கூப்பிட்டு விடுறாரு, ரிச்சர்ட் கிரிஃபித் எம்டி கூப்பிட்டு விடுறாரு. உடனே சார் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பா ரொம்ப சிக்கலாயிடுச்சு குணபாலன், நம்ம நினச்ச மாதிரி கிடையாது. அவன் லீ வந்து பயங்கரமான ஆளாக இருக்கான், ஏகப்பட்ட உள்வேலையெல்லாம் பண்ணியிருக்கான், 8 பேர் தான் அன்றைக்கி வந்திருந்தோம், 4 பேர் உங்களுக்கும் 4 பேர் அவனுக்கும் கை தூக்குறாங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் எனக்கு வந்து ஆயிடுச்சு அந்த மீட்டிங் முடிகிறதுக்கு. இவ்வளோ தூரம் சதி பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. இன்றைக்கி டோனி மாத்திரம் இருந்திருந்தாருன்னா சக்ஸஸ் ஆகியிருந்திருக்கும். டோனி நான் என்ன சொன்னாலும் கேட்பார், அவருக்கு உன்னை நல்லாவே தெரியும், you don't worry, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் அதுக்கடையில் கூட ஒரு தடவை என்னையை கூப்பிட்டு கிரிஃபித் கூட சொன்னார், நல்ல ஃபோட்டோ எடுத்துக்க, நீ தான் எல்லா இண்டிவிஜுவல்ட்டையும் நான் பேசிட்டேன், எல்லோரும் ஓகே சொல்லிட்டாங்கலாம் சொன்னார். அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த மீட்டிங்கில் வச்சு 4 பேர் மாறிட்டாங்க. லீ தான் அவங்களெல்லாம் வாங்கிட்டதாக ஒரு ரூமர் கூட வந்துச்சு. ஓகே, அவர் அப்படி சொல்லி வருத்தப்பட்டார். நீ ஒன்றும் don't worry, அடுத்த மீட்டிங்கில் லீ வந்து டோனி வந்துடுவார், உனக்கு தான் இருக்கும், நீ ஒன்றும் பயப்படாத, உனக்கு தகவலுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னே நான் என் கேபினுக்கு வந்தேன். லீ பின்னாடியே வந்துட்டான். என்ன சார் ஆச்சு, போர்டு மீட்டிங்கில் என்ன சார் முடிவு எடுத்தாங்கன்னு எனக்கு கோபமாக வந்துச்சு, எரிச்சலாகவும் இருந்துச்சு. எனக்கு என்ன தெரியும், உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். Sir complete I don't know sir, எனக்கு எந்த விஷயமும் எனக்கு தெரியாது சார் அப்படின்னு சொன்னான். எனக்கு அவனை சந்தேகமாகவே நான் பார்த்தேன், ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு, இல்லை போர்டு மீட்டிங்கில் 4 பேர் உனக்கும் 4 பேர் எனக்கும் ஓட் போட்டிருக்காங்க, டோனி வரல, வந்துட்டார்னா அவர் 9th person, அவர் வந்துட்டார்னா சக்ஸஸ் ஆகிருக்கும், அவர் இன்னைக்கு வராதனால பெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். ஓ டோனியா, அப்போ பிரச்சனையே இல்லை சார், உங்களுக்கு தான் கிடைக்கும், ஏன்னா டோனிக்கு என்னை கண்டாலே பிடிக்காது, அதனால் நீங்கள் தான் சார் வர போகிறீங்க, வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு சொன்னான். ஏன்னா அவனை குரு குரு குருன்னு பார்த்தேன் நான். அவன் என்ன நம்மளோட போட்டு வாங்குறானா என்ன சொல்கிறான்னு தெரியல. அவன் சல்லின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான். இந்த சைனாக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு சின்னதாக இருக்கும். அந்த டோனியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஸ்மைல் பண்ணவே மாட்டான், ஒரு சின்ன ஸ்மைல் கூட இருக்காது. ஆனால் ஸ்மைல் பண்ணிட்டான்னா அந்த ஸ்மைலை வச்சு எல்லாரையும் தம் பக்கம் இழுக்கக்கூடிய கேரக்டர் வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பேராசைக்காரனாகவும் இருப்பாங்க சைனீஸ். எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. சரி வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். வீட்டுக்கு போனேன். போனோடனே காவேரிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி இஷ்யூ ஆகிடுச்சு, 4 பேர் எனக்கும் 4 பேர் லீக்கும் ஓட் போட்டிருக்காங்க, ஸோ டோனி வராதனால தான் அந்த இஷ்யூ ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வா கோயிலுக்கு போனாலும் சரி, எனக்கு வேறு புகலிடமாக தானே, கோயிலுக்கு போய் நல்லா கடவுள்கிட்ட வேண்டினேன், பெருமாளே நான் இந்த கம்பெனிக்காக 18 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆரம்பத்துலேருந்து நான் தான் அந்த கம்பெனியில் இருக்கேன், டெடிக்கேட்டடாக இருந்திருக்கேன், எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் நான் அவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சிருக்கேன், அது உனக்கே தெரியும், தினந்தோறும் உன்னை நான் சேவிக்கிறேன், எனக்கு உதவி செய், எனக்குரிய அங்கீகாரத்தை, எனக்குரிய மரியாதை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது உன் கையில் தான் இருக்குது பெருமாளே அப்படின்னு சொல்லி சேவிச்சுண்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் மெல்ல ஒரு மூட் அவுட்டாகவே இருந்தேன் கொஞ்சம்.
தூக்கம் இல்லை, எனக்கு தூக்கம் வரல, சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. காவேரி தான் என்ன ஏன் தூக்க முடியல, தூக்கம் வரலையா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், என்னன்னு தெரில, ஒரு டிஸ்டர்ப்டாக நினைக்கிறேன், ஒரு வாரமாகவே எனக்கு சரியான தூக்கம் இல்லை, மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு சிந்தனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும், நீங்கள் தான் எலிஜிபிள், உங்களுக்கு கிரிஃபித் இருக்கார், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஹெல்ப் பண்ணல, அவர் தகுதியானவர் நீங்கள் தான் அவர் சொல்கிறாரு, கம்பெனியில் இருக்க நிறையா பேருக்கு உங்களை பிடிக்கும், உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, சாமியை கும்பிட்டுட்டீங்கல்ல, விடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், பிரச்சனை இல்லாமல். இல்லை காவேரி, இது ஒரு தன்மான பிரச்சனை, நான் பார்த்து ரெக்ரூட் பண்ணவனை எம்டி ஆக்கிட்டு நான் அவனுக்கு கீழே வேலை பார்க்குறது அப்படின்றது தன்மான பிரச்சனை, என்னால் வேலையெல்லாம் பார்க்க முடியாது, நான் ரிசைன் பண்ண வேண்டியிருக்கும், அது வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டுருவேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் கண்டிப்பாக அந்த பதவி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆமாம் காவேரி. ஒன்றும் இல்லை, யார் முடிவெடுக்க வேண்டியது? டோனி தான். அப்போ வாங்க டோனி சாரே நீங்கள் போய் பாருங்கள், ஏன் நீங்கள் பார்க்கக்கூடாது? பார்த்து உங்களுடைய எஃபிஷியன்சி, உங்களுடைய டெடிக்கேஷன் எல்லாமே நீங்கள் போய் அவருக்கு ரெப்ரசன்ட் பண்ணலாமே, சொல்லிட்டு வாங்களேன். அதனால் ஒன்றும் இல்லை, நேரில் பாருங்கள், நீங்கள் ஒன்றும் யார்கிட்டையும் போய் இல்லை காவேரி, நான் யார்கிட்டையுமே இந்த 18 வருஷத்தில் யார்கிட்டையும் போய் கைகட்டி நின்னதில்லை, எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லி யார்கிட்டையும் மன்றாடி கேட்டதில்லை, எனக்கு அந்த பழக்கமே இல்லை காவேரி, அதான் நான் ரொம்ப யோசிக்கிறேன். இதில் என்ன இருக்குது, நீங்கள் போய் யாரையும் கெஞ்ச வேணாம், நீங்கள் யாருன்றதை மாத்திரம் அவருக்கு சொல்லிட்டு வாங்க. ஒருவேளை உங்களை பற்றி சரியாக தெரியாமல் கூட இருக்கலாம், நீங்கள் சொல்லிட்டு வாங்க, அவ்வளோதானே, பயமெல்லாம் வாங்க. இல்லை நானும் கூட வரவா அப்படின்னு. இல்லை நீ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை தேடி போனேன். அவர் ரூமுக்கெலாம் முன்னாடியே ஃபோன் பண்ணாமல் டக்குன்னு போய் வீட்டில் ஹாலிங் பெல் அடித்தேன். திறந்தார். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். வாங்க குணபாலன், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னார். அப்போது லைட்டாக மேட்டருக்கு, ஐயோ ஒரு ஃபோன் பண்ணியிருக்கக்கூடாதா, ஏன் இதுக்காண்டிலாம் நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வரீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, உங்களை விட இந்த பெஸ்ட்டு இங்கே யாருமே கிடையாது, I know everything about you, why are you worry about it, இதெல்லாம் சில்லி திங், நான் பார்த்துக்கிறேன். அன்றைக்கி நான் அந்த மீட்டிங்கை மிஸ் பண்ணதுனால தான் இவ்வளோக்கும் காரணம். நான் அன்றைக்கி இருந்திருந்தேன்னா அன்றைக்கே ப்ராப்ளம் சால்வ் ஆகியிருந்திருக்கும். You don't worry, எந்த கவலையுமே வேணாம், நீங்கள் கோ அஹெட், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு நான் ஆதரவாக இருப்பேன், நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம், you go ahead அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், உங்கள் ஒரு ஓட்டுனால தான் சார் இருக்குது, 4 ஓட்டு அவங்களுக்கும் 4 ஓட்டு எனக்கு விழுந்திருக்கு, நீங்கள் அப்போ ஒரு ஓட்டு விழுக்குன்னா இப்போ அந்த உங்களுக்கு விழுந்த நாளில் கிரிஃபித் இருக்காரா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு. ஸோ ஓகே போயிட்டு வாங்க அப்படின்ட்டார். நானும் ஒரு நம்பிக்கையோடு வந்துட்டேன். வந்துட்டு அடுத்த மீட்டிங், ஃபைனல் மீட்டிங் நடக்குது, போர்டு மீட்டிங். திரும்ப இதை ஃபைனல் பண்ண போகிறாங்க இன்றைக்கி எம்டிஆர்னு. எனக்கு அன்றைக்கி போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. காவேரி நானும் அன்றைக்கி லீவ் போட்டு அப்படியே வெளியே போயிட்டோம். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டோம். நான் இது வரைக்கும் போகாத, நான் சிங்கப்பூரில் இருந்துட்டு ஒரு நாள் கூட போகாத அந்த இடத்துக்கு போயிட்டு ரோப் கார்லாம் என்னட்டு ஒரு டைவர்ஷனுக்காண்டி நான் கூட கூட்டிகிட்டு போயிட்டேன். ரெண்டு பேருமா போயிருந்தோம். ஆனால் என் மனசு அங்கே இல்லை, அலை பாஞ்சிட்டே இருந்துச்சு. நான் அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் போனேன். பட் எனக்கு மனசு அலை பாஞ்சிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் என்னால் வந்து அங்கே உட்கார முடியல. நான் ரூமுக்கு வந்துட்டேன் வேக வேகமாக. என்னங்க அப்படின்னா, நீ வா, என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லி ரூமுக்கு வந்துட்டு இமீடியட்டாக கம்பெனிக்கு அடித்தேன் நான். என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். போர்டு மீட்டிங் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டேன். 2 மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னா. 2 மணிக்கு முடிஞ்சிருச்சா? ஆமாம். கிரிஃபித் போர்டு மீட்டிங் முடிஞ்சோடனே எங்கேயுமே இல்லை சார், சரட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டார் சார் அப்படின்னு சொன்னான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிரியாவுக்கு அடித்தேன், செக்ரட்டரிக்கு. சார் நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க, நான் 3 தடவை உங்களுக்கு ஃபோன் அடித்தேன் சார் அப்படின்னு சொன்னான். ஓகே ஓகே, கிரிஃபித் சாரும் உங்களுக்கு ஃபோன் அடித்தார் சார், நீங்கள் எடுக்கலை சார் அப்படின்னார். ஓகே லீ, நம்ம லீயும் உங்களை பார்க்கணும்னு சொன்னார் சார் அப்படின்னார். சரி என்ன ஆச்சு, ரிசல்ட் என்ன ஆச்சு சார்? லீ தான் செலக்ட் ஆகிட்டாருன்னு சொல்கிறாங்க சார், எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் சார், அவர் தான் செலக்ட் ஆகிட்டாருன்னு பேசிக்கிறாங்க சார், அவர் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னார் சார் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு ஃபோனை வச்சுட்டேன். வச்சுட்டு நான் மெல்ல காவேரி நோக்கி நடந்து வந்தேன் தள்ளாடி. அப்போ காவேரி புரிஞ்சுக்கிட்டா, விடுங்கங்க, இது இல்லைன்னா என்ன, உங்களுடைய தகுதியும் திறமைக்கும் இது ஒரு மேட்ரா, நீங்கள் விடுங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தா. நான் அப்படியே மெல்ல அவள் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டேன். எனக்கெல்லாம் அப்படியே இருட்டிக்கிட்டு வந்துருச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் கனவுகள், என் கற்பனைகள், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒரு நொடியில் சுக்குநூறாக போயிடுச்சு. அது அந்த சூழ்நிலையில் நான் போய் அடுத்த நாள் ஆஃபீஸில் நான் யார் முகத்திலையுமே முழிக்க முடியாது. ஒவ்வொருத்தவங்களும் என்னை பார்க்குற பார்வையில் பரிதாபம் இருக்கும். அதை ஏற்றுக்கிற மனநிலைமையெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. நான் நொடிஞ்சு போயிட்டேன். நான் காவேரி தான் என்னை தேத்துனான். நீங்கள் don't worry, என்னாச்சுன்னு தெரியல, நீங்கள் யாரை கேட்கலாம், என்னாச்சுன்னு பார்க்கணும் அப்படின்னா கிரிஃபித் சாரை போய் என்ன பார்ப்போம் அப்படின்னு சொன்னான். சரி வா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் நேரடியாக வீட்டுக்கு போயிட்டாரான்னு சொன்னோடனே நேராக கிரிஃபித் சார் போனோம். அவர் கிரவுண்டில் உட்காந்துருந்தார், கிரிக்கெட் கிரவுண்டில் புல் தரையில் சேர் போட்டு உட்காந்து நாங்கள் போகிறோம் பார்த்துட்டாரு. அவர் பியர் குடிச்சிட்டு இருந்தார். நேராக அவர்கிட்ட போனோடனே, வா குணபாலன் உட்காரு, I'm sorry, நம்ம தோற்று போயிட்டோம், அவன் லீ இது பண்ணிட்டான், அவன் பண்ண ஒரு மிகப்பெரிய சதி நம்மளுக்கு கிடைக்கல, நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார் கிரிஃபித். இம்மிடியட்டாக நான் ரிசைன் பண்ணிட்டேன். எனக்கு மரியாதை இல்லாத ஒரு நல்ல விஷயம் நடக்காத ஒரு இடத்துல என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன்.
You don't worry, அவங்களுடைய சதி இந்த நாட்டில் நாயங்களுக்கு வழி இல்லாமல் போச்சு, ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாக நடந்துக்கிறாங்க, அதனால தான் எனக்கு வெறுத்து போச்சு. நாயை நாய் சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ கேவலமான மனிதர்களாக இருக்கிறாங்க, என்னால் தாங்கிக்க முடியல குணபாலன், அதனால தான் நான் ரிசைன் பண்ணிட்டேன், I'm sorry அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவர் அப்போ நான் கேட்டேன் மெல்ல, ஏன் சார் டோனி சார் நம்மளுக்கு ஓட்டு போடலையா? டோனி நம்மளுக்கு ஓட்டு போட்டார், ஆனால் ஏற்கனவே நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த 2 பேரும் வெளியேறிட்டான், எல்லாம் அந்த லீயோட வேலை, அவன் எப்படியோ அவங்க 2 பேரையும் கவர் பண்ணிட்டான், ஸோ I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்தார். காவேரி நல்லா இருக்கியா? உன் புருஷன் ரொம்ப திறமைசாலிமா ஆனால் அப்படின்னாரு. உன்னை காவேரி மெல்ல சொன்னான், அதிர்ஷ்டசாலி இல்லைன்னு சொல்கிறீங்களா சார் அப்படின்னு. ஓகே பரவாயில்ல சார், நாங்கள் இது பண்ணிக்கிறோம், ஓகே பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி அவரை கூல் பண்ணிவிட்டு, எனக்காக ஏன் சார் நீங்கள் ரிசைன் பண்ணீங்க, ஏன் சார் உங்களுடைய no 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 no, எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது குணபாலன், I'm sorry, எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது, நான் செஞ்சது சரிதான் குணபாலன், இந்த கம்பெனி என்ன ஆக போதோ எனக்கு தெரியல, கட்டி காத்து உருவாக்கி கொண்டு வந்த அந்த கம்பெனி அவன் என்ன பாடுபடுத்த போகிறானோ அதான் எனக்கு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிரிஃபித் சொன்னார். அவர்கிட்ட thanks சொல்லிவிட்டு அப்படியே வந்தோம். நேராக கோயிலுக்கு போனேன், பெருமாள்கிட்ட போனேன், நல்லா வச்சு வாங்கினேன் பெருமாளை. தினஞ்சோறும் உன்னை வந்து சேவிச்சுட்டே இருந்தேன்ல, என்ன கல்லா தெய்வமா நீ? நீ வெறும் கல், நீ தெய்வமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ டெடிக்கேட்டடாக அந்த வேலைக்கு நான் போயிட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தவங்களை தட்டி பறிக்கவா நான் சொன்னேன், இல்லாதவங்கள்ட்ட இருந்து பிடுங்குறதா என்னுடைய வேலை. என் கடமைக்கு, என்னுடைய மரியாதைக்கு, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு மரியாதை எல்லாம் போயிச்சே பெருமாளே. அவன்கிட்ட எவ்வளோ தூரம் மன்றாடி கேட்டேன், என் மரியாதை உன் கையில் தான் இருக்குது, என்னுடைய தகுதி உன் கையில் தான் இருக்குது, என்னை எப்படியாவது சேவிச்சுட்டே இருக்கேனே, என்னை கை கொடுத்து தூக்கி விட்டுருக்கக்கூடாதா? ஒரு தமிழன்றதுனால என்னை ஒதுக்கிட்டாங்களா? எனக்கு அவ்வளோ வேதனையாக இருந்தது. எனக்கு பெருமாளை சொன்னேன், அவனே ஏன் சாமி அப்படி பழிக்காதீங்கன்னு சொன்னோம். சாமியாவது எல்லாம் வெறும் சிலை, வெறும் கல், சாமியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் அப்படிலாம் சாமியை பழிக்காதீங்கோ, சாமிக்கு நம்மளுக்கு என்ன செய்யணும்னு அதுக்கு தெரியும், எது நன்மைன்னு சாமிக்கு தான் தெரியும், நீங்கள் பேசாமல் வாங்கன்னு சொல்லி என்னை மெல்ல கூட்டிகிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்காட்ச் பாட்டில் எடுத்தேன், குடிச்சிட்டே இருந்தேன் நான். அவளுக்கு காவேரிக்கு கூட ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கும், என்னங்க அப்படின்னா, நோ என்னை விட்டுரு தனியாக அப்படின்னு சொல்லி நல்லா குடிச்சிட்டே இருந்தேன் நான். என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, அந்த டாலரேட் பண்ணுறதை. உடனே அவங்க சொன்னாங்க, நீங்கள் போய் ரிசைன் பண்ணிட்டு வந்துடுங்க நாளைக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்து போனேன் நான்.
அடுத்த நாள் ஆஃபீஸ் போனேன். போய் நேராக போய் செக்ரட்டரி இருந்தாங்க. உடனே ஒரு லெட்டர் எடுத்தேன். அவர் செக்ரட்டரி எல்லோரும் என்னை பரிதாபமாக பார்த்தாங்க. ஐயோ, அந்த பார்வையினுடைய கணம் என்னால் தாங்கிக்க முடியல, சுமக்க முடியாத இருந்துச்சு. பிரியா கூட கண்ணில் தண்ணியோடு என்னை வரவேற்றா. யார் முகத்தையும் நான் பார்க்கல. வேகமாக ஒரு பேப்பர் எடுத்து நான் பண்ணேன். பிரியா சொன்னா, சார் எம்டி உங்களை கூப்பிட்றார் சார் அப்படின்னாரு. Who is எம்டின்னு. லீ சார் அப்படின்னா. நேராக போனேன். போனோடனே, ஹலோ, உங்களை என்ன நேற்றே நான் உங்களை பார்க்கல, நீங்கள் இப்போ தான் வந்திருக்கிறீங்க, என்னை நீங்கள் பார்க்கல, என்னை கங்க்ராச்சுலேஷன் சொல்லலை அப்படின்னாரு. நான் இப்போ தான் நான் பார்க்குறேன் உங்களைய, நானே பார்க்கணும்னு நினச்சேன், நீங்களே கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க கூட ஓகே ஓகே ஓகே, எல்லாம் எவ்ரி திங் is okay, நீங்கள் தான் அந்த கம்பெனியுடைய பெரிய ஆள், உங்களை நம்பி தான் நான் அந்த பதவிக்கு வந்திருக்கேன். அடுத்து இந்தியாவுக்கு நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். அந்த இந்தியாவில் நம்ம போட்டிருக்க இந்த டீல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் இந்தியாவில் அந்த டீலை பற்றி சொன்னது தான் எனக்கும் ஞாபகம் வந்துச்சு. எனக்குமே நான் இந்தியாவிலேருந்து தான் வந்திருந்தேன். இங்கே வந்து சிங்கப்பூரில் செட்டில் ஆனது தான், அப்பா மூலமாக வந்திருந்தது தான். ஆனாலும் இந்தியாவுக்கு போகிறோம், முத முத எம்டிஆகி நான் இந்தியாவுக்கு போகணுன்றது எனக்கு பெரிய கனவாக கூட இருந்துச்சு. அதெல்லாம் ஒரே நிமிஷத்தை தவிர்த்து போச்சு. அவன் சொன்னான், நீங்கள் தான் போகணும், நான் போக மாட்டேன், நீங்கள் தான் போகணும், அந்த பொறுப்பு முழுசாக நான் உங்கள்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னா. இல்லை, நான் ஒரு லெட்டரை காட்டினேன். இது என்னது அப்படின்னா, என்னுடைய ரெசிக்னேஷன் அப்படின்னு. சார் என்ன சார் இது, ஒரு போட்டி அப்படின்னா யாரோ ஒருத்தர் தானே சார் வர முடியும், இதை என்ன சார் நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கலாமே அப்படின்னா. நீ கூட சொன்னியே, நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் ரிசைன் பண்ணிடுவேன்னு சொன்னியே, மறந்துட்டியா அப்படின்னு. சார் நான் அது விளையாட்டுக்கு சொன்னேன் சார் அப்படின்னா. இல்லை, நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம், நான் கிளம்புறேன், நான் உன்னை வாழ்த்துறேன், இந்த கம்பெனி நல்லா கொண்டு வா, எனக்கு எந்த பொறாமை கோபம்லாம் கிடையாது, ஆனால் வருத்தம் இருக்குது எனக்கு. ஓகே, அதுக்காக தான் நான் அந்த ரிசைன் பண்ணுறேன், வாழ்த்துக்கள், நல்லா சிறப்பாக செய்யுங்க. இல்லை சார் நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் அவசரப்பட வேணாம், நீங்கள் இருக்கணும் அப்படின்னு. இல்லை சார் நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னு சொன்னேன். உடனே லீ சொன்னால், இல்லை சார் நீங்கள் ஒரு கன்சல்டண்டாக கூட இருக்கலாம், நீங்கள் அதுக்கு நான் ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறேன் அப்படின்னா. இல்லை எதுவுமே வேணாம், அந்த கம்பெனிக்கும் எனக்குமான உறவு இன்றைய மாலையோடு முடிஞ்சிருது, பாய் பாய் தான் சொல்லணும், நான் கிளம்புறேன், எனக்கு எந்த டீலும் வேணாம் அப்படின்னா. இல்லை சார் நான் உங்கள் ரிசைனேஷனை ஏற்றுக்க மாட்டேன், 1 மந்த் நான் வச்சுருப்பேன், நான் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் நீங்கள் கம்பெனிக்கு, 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நான் அதில் டிசிஷன் எடுப்பேன், you may come at any time. நான் அதை இந்த ரிசிக்னேஷன் லெட்டரை நான் அக்செப்ட் பண்ணிக்கல, 1 மந்த் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா. It's okay, but எந்த முடிவில் எனக்கு மாற்றம் இருக்காது, அது உங்கள் பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல கிளம்பி வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தான் நான் குடித்தேன், ஸ்காட்ச் பாட்டில் எடுத்து நான் குடிச்சிட்டே இருந்தேன். அப்போ தான் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, ஏன் இன்றைக்கி ரொம்ப குடிக்கிறீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை தன்மான பிரச்சனை தான், அதனால தான் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு. ஏன் திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிகிட்ருக்கீங்க, வேறு எங்கேயாவது கம்பெனிக்கு ட்ரை பண்ணலாமே. நோ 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 நோ, இனிமேலாம் வேறு எந்த கம்பெனிக்கு நான் போக மாட்டேம்மா. அப்போ வாங்க நம்ம இந்தியாவுக்கே போவோம், தஞ்சாவூர் பக்கத்தில் ஏதோ ஒரு இடம்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அங்கே போய் கூட நம்ம. நோ இல்லைம்மா, திரும்பலாம் என்னால் அங்கெல்லாம் போக முடியாது, அங்கேருந்து வந்தாச்சு, வந்ததுக்கப்புறம் நம்ம இந்தியாவிலலாம் போய் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம இங்கே வாழ்ந்த வாழ்க்கை இதுதான் நம்ம இடம், இதுதான் நம்மளுடைய சொந்த ஊர் மாதிரி. ஸோ அது ஒரு கெஸ்ட்டாக வேணால் நான் இந்த மொத மொத எம்டிஆகி இந்தியாவுக்கு போகணும் அந்த ப்ராஜெக்ட்டுக்காண்டி. ஏன்னா ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டு நைட்டும் பகலுமாக முழிச்சு நாங்கள் செஞ்ச ப்ராஜெக்ட் அது. ஒரு கெமிக்கல் காம்பினேஷன், கெமிக்கல் இதுக்காண்டி பண்ணது. அதை நான் ப்ரெசென்ட் பண்ண முடியலையே இந்தியாவுக்கு போயின்றதான் எனக்கு வருத்தம். மற்றபடிக்கு நம்ம ஊர் இதுதாம்மா, நம்ம அதனால் இந்தியாவில் போய் வாழணுன்றதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். So okay, take it easy, நீங்கள் விடுங்க, ரிசைனேஷன் எடுத்து கொடுத்துட்டீங்கல்ல, நிம்மதியாக இருங்க அப்படின்னே. நான் அப்படியே குடிக்கிறத பார்த்து அவள் ரொம்ப கவலைப்பட்டுட்டு ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கி மெல்ல குடித்தேன். இந்த ஸ்ட்ராங்காக காஃபி ஏறின உடனே அப்படியே அந்த போதையெல்லாம் இறங்கிருச்சு. அப்போ நிதானத்துக்கு வந்துட்டேன். அவள் காவேரியினுடைய தலையை மெல்ல தடவி கொடுத்துட்டே சொன்னேன், சாரிம்மா, நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்ல, ரொம்ப சைல்டிஷாக நடந்துக்கிட்டேன், நான் என் சுயத்தை இழந்துட்டேன். நல்ல வேளை இந்த ஏமாற்றம்லாம் இந்த போதையோடு அப்படியே வெளியே போயிடுச்சு. Now I am all right. நான் ஒரே ஒரு வருத்தம் தான், கஷ்டப்பட்டு பண்ண அந்த ப்ராஜெக்ட்டு, இந்தியாவுக்கு போய் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட், ஒரு எம்டியாக நான் போகணும்னு நினச்சேன். ஆனால் இவன் என்ன பாடுபடுத்த போகிறான், இவனுக்கு அவ்வளோலாம் நாலேஜ் கிடையாது, இந்த கம்பெனியை குட்டிச்சவராக ஆக்கிடுவானோன்றதான் எனக்கு கவலை. பேசாமல் இருங்க, நீங்கள் அந்த கம்பெனிலே இல்லை, ஏன் அதை போ, I'm sorry, நான் தான் ரிசைன் பண்ணிட்டேன்ல அப்படின்னு சொன்னான். ஆமாம் ஆமாம் ரிசைன் பண்ணிட்டீங்கல்ல அப்படின்னே, எஸ் I accept அப்படின்னே மெல்ல மனைவி சொன்னா காவேரி, விடுங்கங்க அவனே போய் சேரட்டும் அப்படின்னு. அந்த சேர்ந்த நாள், அந்த கம்பெனிக்கு அந்த லீவ் போன நாள், அது எங்கே நடந்தது அப்போ கேட்டேன் நான், இந்தியாவில் எங்கேன்னு என் ஒய்ஃப் கேட்டா. அப்போ நான் அதுக்கு முன்னாடியே சொன்னேன், போபால் அப்படின்ற ஊரில் யூனியன் கார்பைட் அந்த நிறுவனத்துக்கு தான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி போயிருக்கோம், அந்த கெமிக்கல்லாம் போட்டு அன்றைக்கி ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ அவள் போய் சேரட்டுன்னு சொன்னால் அந்த நாள் 1984 நவம்பர் 3ஆம் தேதி. எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய யாருக்கு என்ற சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.